இந்த வீடியோவில் நம்ம இந்த மாதிரி நாடா கொடுக்குற ஸ்பேஸ் எப்படி தைக்கலான்றதை பார்க்க போகிறோம். வெளியில் உங்களுக்கு எந்த ஹோலும் இருக்காது, நீட்டான ஃபினிஷிங், உள் பக்கத்தில் இந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? நம்ம இது தைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த போர்ஷன் வந்து ரவுண்டாக கிடைக்கும். அதே மாதிரி கீழே இருக்க போர்ஷனையும் நம்ம இதோட பட் லாங்கான போர்ஷன் ஜாயின் பண்ணுவோம்ல, அதையும் இந்த மாதிரி ரவுண்ட் ஆக்கிட்டு கொண்டு வந்து ஜாயின் பண்ணணும். அவ்வளோதான் அதோட வேலை. பேண்ட்டில் மேலே இருக்க அந்த பெல்ட்டை நான் வந்து ரெண்டு பீஸ் இருந்துச்சு, நான் அதை ஜாயின் பண்ணி எடுத்துட்டேன். ஓகேவா? இந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டேன். இப்போது இன்னொரு பக்கம் வந்து இந்த மாதிரி ஓப்பனில் இருக்கும். ஓகேவா? மேலே நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஒன்றரை இன்ச்சு மடித்து தைக்க நான் கொடுத்துருக்கேன். ரைட்டாக? நான் ஃபஸ்ட்டு அது எவ்வளோ கொடுத்துருக்கேன்றதை பார்க்குறேன். இங்கேருந்து இங்கே கரெக்டாக ஒரு ஒன்றே ஒரு ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு கோடு கூட தான் இருக்குது. ஓகேவா? நான் என்ன பண்ணிக்கிறேன், ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ஃபுல்லாக அப்படி ஓப்பனில் க்ளோஸில் வச்சுட்டு ஒரு பக்கம் மட்டும் இப்போ நான் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணால் இந்த பட்டி எனக்கு ரெடி ஆயிரும். ரைட்டாக? ரெண்டு பக்கமும் ஜாயின் ஆகி ரவுண்டில் எனக்கு கிடச்சிரும். இதில் இந்த இடத்த நான் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணும்போது நான் வந்து சும்மா இப்படி தச்சுட்டேன்னா எனக்கு நாடா கோர்க்க இடம் இருக்காது. ரைட்டாக? அதனால் என்ன பண்ணுவோன்னா இந்த இடத்துல ஒரு ஹோல் கொடுக்க போகிறோம். அந்த ஹோல் என்ன பண்ண போகிறோன்னா ஃபஸ்ட்டு நம்ம இந்த இடத்துல அரை இன்ச்சு தையல் கொடுத்துருக்கேன்னா ஃபஸ்ட்டு அந்த அரை இன்ச்சில் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு, அரை இன்ச்சு ரெண்டு துணியும் ஜாயின் பண்ணுறதுக்காக நீளமாக இருக்க துணியை நம்ம ரவுண்ட் ஆக்குறோம், அவ்வளோதான். ஓகேவா? அரை இன்ச் தைக்க போகிறோம். இதில் மேலே ஒன்றரை இன்ச்சு கரெக்டாக வச்சுக்கோங்க. மேலேருந்து ஒன்றரை இன்ச்சு இப்போ நான் மடித்து தைக்கணும். மடிச்சுன்னா அந்த ஒன்றரை இன்ச்சும் ஃபுல்லாக இப்படி மடிக்கணும். ஓகேவா? இதில் ஒரு அரை இன்ச் இருக்குது, அதை நம்ம என்ன பண்ணுவோம், உள்ளே மடிச்சுட்டு இப்போ சும்மா இருக்க இந்த துணியை ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சு குட்டியாக மடிப்போம். அப்புறமா இந்த ஒன்றரை இன்ச் அளவுக்கு இப்படி மடிப்போம். ரைட்டா? அப்போ நான் என்ன பண்ணணும்னா நீங்கள் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி இருந்து ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச் நம்ம ஒரு மடி மடிச்சுட்டு அப்புறமா இந்த ஒன்றரை இன்ச் அளவுக்கு இப்படி மடிக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வளோதான். இது ரெண்டை மட்டும் மார்க் பண்ணுறோம். பண்ணிட்டு இந்த இடத்துல நம்ம தையல் விழுகக்கூடாது. தப்பமா? அடுத்து அப்படியே போய் இங்கே வைக்கிறீங்க. வச்சுட்டு முடிஞ்சா இங்கே நல்லா ரெண்டு தையல் போட்டு இங்கே இன்னொரு தையல் போட்டுக்கோங்க.
இதில் இப்படி ஓகேவா? இந்த மாதிரி விரித்து விட்டுட்டோம்னா நமக்கு நடுவில் அந்த இடத்துல ஒரு ஹோல் கிடைக்கிது, ரைட்டா? என்ன பண்ண போகிறோன்னா, இது இப்போ ரா எஜ்ஜாக இருக்கா, அதை நம்ம இப்படி குட்டியாக ஒரு ஃபோல்ட் பண்ணி ஒரு தையல் ரெண்டு பக்கமுமே அதே மாதிரி வச்சுக்கிறோம். முடிஞ்சா இப்போ உள் சைடு, இது எல்லாமே நம்ம உள் சைடு தான் பண்ணுறோம். இப்போ அந்த அரை இன்ச்சை ஃபஸ்ட்டு குட்டியாக ஒரு ஃபோல்டு, அடுத்து இந்த ஒன்றரை இன்ச் அளவு அடுத்து ஒரு ஃபோல்டு. அப்போ என்ன ஆச்சு உங்களுக்கு, இங்கே மட்டும் அப்படியே ஓப்பன் இருக்கும். நம்ம இதில் நாடா கொடுத்துக்கலாம். ஓகேவா? வச்சுட்டேன்னா அடுத்து வெளியில் உங்களுக்கு இந்த மாதிரி தான் விசிபிள் இருக்கும் பார்க்க. உள் சைடில் பார்க்கும் போது தான் நமக்கு இந்த இடத்துல ஒரு ஹோல் இருக்கும். நம்ம இதில் தான் நாடா கொடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான்.